அமாவாசை பிரதோஷம் ஏன் உருவானது? பிரதோஷம் என்பது ஒவ்வொரு ஹிந்து மாதத்திலும் திரையோதசி 13ஆம் நாள் அன்று சாயங்காலம் சந்தியா காலம் போது அனுசரிக்கப்படும் ஒரு புனித நேரமாகும். இது பரமசிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த நேரம் பரமசிவர் மிகுந்த கடாட்சமும் தயவுமாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இதில் விரதம் இருந்து சிவனை வழிபடுவது பாபங்களை நீக்கும், இறைவனின் அருள் கிடைக்கச் செய்யும், ஆசைகள் நிறைவேறும், மோட்சம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. நந்தியுடன் பிரதோஷம் எப்படி தொடர்புடையது? நந்தி என்பது சிவபெருமானின் வாகனமாகவும் முதன்மை பக்தராகவும் இருக்கிறார். பிரதோஷத்தின் போது நந்திக்கு அருகில் சென்று அவரின் காதில் விருப்பங்களை சொல்வது, அவை சிவபெருமானிடம் நேரடியாகச் சொல்வதாக நம்பப்படுகிறது. சில புராண கதைகளில் சிவபெருமான் நந்திக்கே முதலில் பிரதோஷ காலத்தில் ஆசிகளை வழங்கினார் என்றும், பிறகு அந்த நேரத்தில் அனைவரும் வழிபட்டால் அவரின் அருள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. பிரதோஷத்தின் பின்னணி கதை. சமுத்திர மந்தனம், ஹாலாஹல விஷம். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தத்தை பெற பாற்கடலை கடைந்தபோது முதலில் வந்தது ஹாலாஹல விஷம். அது மிகவும் நச்சுத்தன்மை கொண்டது. அது உலகத்தை அழிக்கக்கூடியது. அந்த விஷத்தை யாரும் தாங்க முடியாதபோது சிவபெருமான் அதனை அருந்தினார். அவரது தேவி பார்வதி தேவி அது முழு உடலில் பரவாமல் அவனை இழுத்து நின்றார். இதனால் அவரின் கழுத்து நீளமாக மாறியது. அதனால்தான் அவர் நீலகண்டர் என அழைக்கப்படுகிறார். அந்த விஷம் அருந்தியதும் சிவபெருமான் சாயங்காலத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தார். அந்த நேரத்தில் தேவர்கள் அவரை பிரதோஷ நேரத்தில் வழிபட்டனர். சிவபெருமான் மகிழ்ந்து அவர்களுக்கு ஆசிகள் அளித்தார். அந்த நாளிலிருந்து பிரதோஷ வேளையில் சிவனை வழிபடுவதும் விரதம் இருப்பதும் ஒரு புனித சடங்காக மாறியது.
சிவா சிவாய போற்றியே, நமச்சிவாய போற்றியே, பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிரங்குவித்து தேடினோம்.
யாரு இவ, யாரு இவ, கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போத, கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்து.
லிங்கம் நடந்து போகுதே.
எல்லை இல்லாத ஆதியே, எல்லாம் உணர்ந்த சோதியே, மலைமகள் உன் பாதியே, கலைமகள் உன் கைதியே. அருள் வல்லான் எம் அற்புதன், அரும்பொருள் எம் அர்ச்சிதன், உமை விரும்பும் உத்தமன், குருவிலாய ருத்திரன்.
ஒளிர்விடும் எம் தேசனே, குளிர்மலை தன் வாசனே, எழில்மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே. நில்லாமல் ஆடும் பந்தமே, கல்லாகி நிற்கும் முந்தமே, கல்லா எங்கட்கு சொந்தமே, எல்லா உயிர்க்கும் அந்தமே.
யாரு இவன், யாரு இவன், கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேலே உன்னை தூக்கி போறானே. கண்ணு ரெண்டு போதல, கை காலு ஓடல, கங்கையை தான் தேடிக்கிட்டு தன்னை தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.